அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Aswins organic farm. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தக்காளி அறுவடை பண்ணிட்டோம். இப்போ இது வரைக்குமே ஒரு ஏழு எட்டு முறை அறுவடை பண்ணிட்டோம். ஒவ்வொரு டைமும் அறுவடை பண்ணும்போதும் ஒரு நூறு கிலோவுக்கு மேலே வருது. நம்மளுக்கு ரெஸ்டாரண்ட்டுக்கு தேவையான அளவுக்கே வந்துக்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு முறையும் காயை பறிக்கிறோம். அடுத்த நாள் வந்து இது பூ பூ பிடிக்கிறதுக்கும் அதில் வந்து பூச்சி இல்லாததுக்கும் ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். கத்திரியும் அதே மாதிரி கத்திரிக்காயும் ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ் ஒரு தடவை பறிச்சுக்கிட்டு தான் இருக்கும். கத்திரி செடி வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த இலையெல்லாம் ஒரு மாதிரி வாடி இருந்தது. மறுபடியும் ஸ்ப்ரே பண்ணவும் நல்லாவே இருக்குது. இப்போ இப்போ ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபது கிலோ பக்கம் வருது. இது வரைக்கும் ஆறாவது முறை பண்ணியிருக்கோம். இன்னும் இருபது நாள் வரைக்கும் இந்த காய் வந்து காய்ச்சிக்கிட்டு தான் இருக்கும். இருபது நாள் கழிச்சு தான் அப்புறம் அந்த செடி வந்து அந்த காய் திருப்பி காய்க்காத அளவுக்கு வரும். அடுத்த பிளான்ட்டு நேற்றுக்கு நேற்று காட்டின இடத்துல பண்ணியிருக்கோம். அடுத்து ரெஸ்டாரண்ட்டுக்கு தேவைக்கு அடுத்த பிளான்ட்டு ரெடி பண்ணியிருக்கோம். நேற்று பார்த்ததுல தொடர்ச்சியாக வர மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம தொடர்ச்சியாக நம்ம தேவைக்கு யூசேஜுக்கு என்ன வேணுமோ அதை பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஒரு நாளைக்கு ஒரு செடியில் வந்து ஒரு ரெண்டு கிலோ வரைக்கும் பறிக்கிறோம் ஒரு நாளைக்கு சராசரியாக. இந்த தக்காளி வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது, அந்த புளிப்பும் கிடைக்குது, அந்த மணமும் கிடைக்குது. தக்காளி பொதுவாக இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து தோல் மொத்தமாக இருக்கும், புளிப்பும் இருக்காது. அந்த மாதிரி இல்லாத இதில் வந்து அந்த தக்காளி தக்காளியோட சுவையும் இருக்குது, அந்த டேஸ்ட்டும் இருக்குது. ஓரளவுக்கு இந்த தக்காளி நல்லாவே இருக்குது. இப்போ இதுதான் இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னே அறுத்து நம்ம மணத்தக்காளி கீரை வந்து தொக்கு போட்டாச்சு. ஃபுல்லாகவே அறுத்தாச்சு இதில் இருந்தது எல்லாமே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கருவேப்பிலை இப்போ தான் நல்லா வருது. செடி பக்கத்தில் இருக்கிறதுனால அந்த அளவுக்கு கருவேப்பிலை வரல. இனிமேல் வந்து இதை கருவேப்பிலையை மட்டும் தனியாக விட்டுருவோம். இனிமேல் ஊடு பயிர் எதுவும் பண்ணாத கருவேப்பிலை இனிமேல் ஃபோக்கஸ் ஃபுல்லாக கருவேப்பிலைக்கு தான் கொடுக்க போகிறோம். அந்த பக்கம் ஃபுல்லாக வெங்காயம் பிடுங்கியாச்சு. வெங்காயம் பிடுங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை நல்லாவே கிடுகிடுன்னு வளருது. கருவேப்பிலை நல்லா வளர்ச்சி நல்லாவே இருக்குது. ஏன்னா இவ்வளோ நாளாக அந்த வெங்காயம் ஊடு பயிராக பண்ணதுனால கருவேப்பிலை தனியாகவே தெரியல, இப்போ தான் தெரியுது. இனிமேல் இதுக்கு தேவையான ஊட்டச்சத்து கொடுத்து பூச்சி வர்றதுக்கு நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக இது வந்து நல்லா வந்துடும். கருவேப்பிலையும் நம்ம தேவைக்கு இப்போ என்ன பண்ணி கருவேப்பிலையில் நிறையா பண்ணுறோம். கருவேப்பிலை பொடி பண்ணுறோம், கருவேப்பிலை தொக்கு பண்ணுறோம், டெய்லி ரெஸ்டாரண்ட்டை யூஸ் பண்ணுறோம். கருவேப்பிலை பொதுவாகவே மருந்து அடிக்காத வராது. இதில் சுத்தமாக மருந்தே நம்ம காமிக்க போகிறதில்ல. இதுக்கு வெறும் ஆர்கானிக்காக தான் கொண்டு வர போகிறோம் அந்த கருவேப்பிலை எல்லாமே நம்ம தோட்டத்துக்கு.
வெங்காயம் பிடிங்கி ஒரு நாலஞ்சு நாள் ஆச்சு. பொதுவாக பச்சையாக இருக்கிற வெங்காயம் வந்து அதில் தாள் இருக்கும். அந்த தாளோட ஈரம், அதில் இருக்க அந்த ஈரம் எல்லாமே அந்த வெங்காயத்தில் இறங்கிடும். அப்போ வந்து வெங்காயம் இன்னும் கொஞ்சம் பெருசாக வரும். நம்ம நார்மலாக இருக்கிற வெங்காயத்துக்கும் ஆர்கானிக் வெங்காயத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஒரு கிலோ போட்டு செய்கிற இடத்துல அரை கிலோ போட்டு செஞ்சால் கூட போதும், அந்த டேஸ்ட்டு சுவை எல்லாமே இருக்கும். எல்லா மரத்தையுமே கழிச்சு விட்டோம். மரத்து நிழலில் வந்து பயிர் வராதுன்ட்டு எல்லா மரத்தையுமே கழிச்சு கழிச்சு விட்டோம். அந்த மரத்து தலையெல்லாம் வெட்டி அப்படியே வயலில் பரப்பிட்டோம். இப்போ நாளைக்கு வந்து ரொட்டேட்டர் விட்டு உழ ஓட்ட போகிறோம். உழ ஓட்டிட்டு அதில் வந்து ஒரு நாலு விதமான பயிர் பண்ண போகிறோம். அந்தாண்ட இருக்கிறது எல்லாமே. இந்த பக்கமும் அதே மாதிரி எல்லாம் மரமே எல்லாம் கழிச்சாச்சு. கழிச்சிட்டு அதில் தலையை இருந்த தலையெல்லாமே அதிலே போட்டாச்சு. அதிலே போட்டுட்டு ரொட்டேட்டர் போட்டு உழ ஓட்டிட்டு நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு தேவையான காய்கறி, அப்புறம் கம்பு, அப்புறம் மாடு வளர்க்குற மாட்டுக்கு தேவையான தீவனம் எல்லாமே இதில் பண்ணலான்னு இருக்கோம். இப்போ இந்த வெங்காயம் பிடிங்கி ஒரு வாரம் ஆச்சு. ஒரு வாரம் வந்து எப்பயுமே இந்த தாள் வந்து காயினுங்கிறதுல தாளில் இருக்கிற வந்து அந்த ஈரம் பூரா வெங்காயத்தில் தான் இறங்கும். ஒரு வாரம் ஆனதுனால இப்போ அள்ளி எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே ஒரு இடத்துல பட்டுற மாதிரி போட்டு டெய்லி தேவைக்கு ரெஸ்டாரண்ட்டுக்கு தேவைக்கு ஆஞ்சி எடுத்துக்குவோங்க. இப்போ இதெல்லாம் அள்ளி முடிச்சாச்சுன்னா ஒரு அப்படியே ஒரு களை எடுத்துட்டு இந்த கருவேப்பிலைக்கு தான் அடுத்து வந்து நம்ம கருவேப்பிலையை நல்லா வளர்க்கணும். அதுதான் அடுத்த ஃபோக்கஸே இது. இந்த வெங்காயம் வந்து தாளோட இருக்கிறது என்ன பயன்னா, வெங்காயம் வந்து அவ்வளோ சீக்கிரம் வீணாக போகாது. பட்டறை போட்டு வச்சுக்கிட்டு நம்ம டெய்லி தேவைக்கு மூணு மாதம் வரைக்கும் கூட ஆஞ்சி டெய்லி தேவைக்கு அன்னன்னைக்கு ஆஞ்சி யூஸ் பண்ணிக்கலாம். எப்பயுமே ஒரு வெங்காயத்தை ஆஞ்சிட்டா தான் அந்த மேலே இருக்கிற இதை எடுத்துட்டா தான் வந்து வீணாக போகும். இது வந்து வீணாக போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நம்ம தேவைக்கு அன்னன்னைக்கு ஆஞ்சிக்கலாம். எவ்வளோ நாள் நம்மளுக்கு இருக்கிறது, எத்தனை நாள் யூஸ் ஆகுமோ அன்னைய வரைக்கும் இதை யூஸ் பண்ணுவோம். டெய்லி ரெஸ்ட் தேவைக்கு அன்னன்னைய தேவைக்கு இதை அப்படியே யூஸ் பண்ணிக்குவோம். அது வரைக்கும் தாளோடயே இருந்துகிட்டு இருக்கோம். ஒரு ரெண்டு ஆளை விட்டு டெய்லி ஆஞ்சிருவோம். டெய்லி தேவைக்கு ஆஞ்சி ஆஞ்சி எடுத்துக்குவோம். தாளோட இருக்கிறதுனால அதுதான் பயன் நம்மளுக்கு. அனைவருக்கும் நன்றி. அஸ்வின்ஸ் ஆர்கானிக் ஃபார்மோட அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். விவசாயம் வளர்க, விவசாயி வாழ்க. நன்றி.